கொரோனா இரண்டாவது அலை ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கால் வெறிச்சோடி காணப்பட்டன மதுரையின் முக்கிய சாலைகள். தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலையின் தாக்கம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அதை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியாக தமிழகத்தில் கடந்த 20ஆம் தேதி முதல் இரவு நேர ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இரவு நேர ஊரடங்குக்கு உத்தரவிடப்பட்டுள்ள அதே வேளையில் விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமை அன்று பொது இடங்களில் கூட்டம் கூடுவதை தவிர்க்க அன்றைய தினம் முழு ஊரடங்கை தமிழக அரசு அறிவித்தது. அந்த வகையில் முதல் முழு ஊரடங்கு ஞாயிற்றுக்கிழமையான இன்று அமலுக்கு வந்தது. ஏற்கனவே கொரோனா முதல் அலையை கட்டுப்படுத்த 7 மாதங்களுக்கு முன்பு தொடர் ஊரடங்கு அமலில் இருந்தது. அதன்படி 7 மாதங்களுக்கு பிறகு தமிழகத்தில் இன்று மீண்டும் முழு ஊரடங்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் கடைபிடிக்கப்படுகிறது. முழு ஊரடங்கு காரணமாக மதுரை மாவட்டம் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. ஊரடங்கு கட்டுப்பாடுகளை மீறி வாகனங்களில் சுற்றுவோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர். ஊரடங்கு காரணமாக மதுரையின் முக்கிய சாலைகளான கோரிப்பாளையம், சிம்மக்கல், பெரியார் பேருந்து நிலையம், 4 மாசி வீதி சாலைகள், முக்கிய சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளான மருந்து பொருட்கள் கடைகள் தவிர மற்ற கடைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன.
அப்படியா? சரி சரி சரி. ஆ.